12 திருமுறைகள் சொன்னாலே நமக்கெல்லாம் உடனே ஞாபகம் வர்றது 63 நாயன்மார்கள் தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம நால்வரை சொல்லுவோம். அந்த 4 பேர் யாரெல்லாம்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். இவங்க 4 பேரும் இல்லைன்னாலே திருமுறைகள் இல்லைன்னு சொல்லலாம். இந்த 12 திருமுறைகளுக்கும் என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டு பாடப்பட்டவை தான் இந்த 12 திருமுறைகளும். இதுக்கு ஒரு கதையுமே இருக்கு. 10ஆம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழன் வந்து அரசாட்சி செஞ்சுட்டு இருக்கும் போது வாய் வழியா பாடப்பட்ட நிறைய தேவார பாடல்களை கேட்டிருக்காரு. அது என்ன பாடல் அப்படின்னு கேட்கும் போதுதான் தேவார பாடல்கள்னு தெரிய வந்திருக்கு. தேவார பாடல்கள் எல்லாம் எங்க இருக்கு, அது எல்லாத்தையும் சேர்த்து தொகுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் நம்பியாண்டார் நம்பி என்பவர் மூலம் சிதம்பர கோயில்ல தேவார பாடல்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. உடனே போய் சிதம்பர கோயில்ல கேட்கிறாரு. அங்க ஒரு பெரிய கட்டுப்பாடுகள் இருக்கு. அதாவது தேவாரம் பாடிய 3 பேரும் வந்தா மட்டும்தான் அந்த கதவை திறக்க முடியும், அப்படி இல்லைன்னா அந்த கதவை திறக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ராஜராஜ சோழன் எல்லார்கிட்டையும் ஆலோசனை பண்ணி 3 பேரையும் ஒரு சிலை வடிவுல கொண்டு வந்து அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. அங்க காத்திருந்தது ஒரு பேர் அதிர்ச்சி. அப்படின்னா அங்கிருந்த பல ஓலைச்சுவடிகள் செல்லரித்திருந்ததை பாக்குறாங்க. அதை பார்த்து ராஜராஜ சோழனும் நம்பியாண்டார் நம்பியும் ரொம்பவே மனம் வருந்துறாங்க. மீதி இருக்கிற ஓலைச்சுவடிகளை எல்லாம் நம்பியாண்டார் நம்பியார் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. கிபி 11ஆம் நூற்றாண்டில் நம்பியாண்டார் நம்பி அது எல்லாத்தையுமே வந்து 11 திருமுறைகளா தொகுத்து வழங்குறாரு. கடைசியா அனபாய சோழனின் வேண்டுகோளுக்கிணங்கி சேக்கிழார் பாடிய திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணத்தை வந்து அது 12வது திருமுறையா சேர்க்கப்பட்டது. சரி, திருமுறைனா என்ன, அதோட விளக்கம் யாருக்கா தெரியுமா? திரு அப்படின்னா தெய்வீக நூல் அப்படின்னு சொல்லப்படுது. முறைன்னு சொன்னா வாழ்வினை நெறிப்படுத்தக்கூடிய நூல். அதாவது திருமுறைன்னு சொல்லக்கூடியது வாழ்வினை நெறிப்படுத்தக்கூடிய தெய்வீக நூல் சொல்லலாம். வாழ்க்கைக்கு தேவையான நல்ல பல கருத்துக்கள் தாங்கிய இந்த நூலை நம்ம திருமுறை அப்படின்னு சொல்றோம். தேவாரம் அப்படின்னா தே பிளஸ் ஆரம் அப்படின்னு பிரிச்சு பார்த்தீங்கன்னா தேன் போன்ற இனிமையான பாடல்களை இறைவனுக்கு அணிகலனாக சூட்டியமையால் தேவாரம் எனப்பட்டது. தேவாரம் பாடின 3 பேர் யாரெல்லாம்னா திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த 3 பேரும் தேவாரம் பாடியிருக்காங்க. 12 திருமுறைகளை இப்ப நம்ம தொகுத்து பார்க்கலாம். 12 திருமுறைகளை 1, 2, 3 திருமுறைகள் வந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட பாடல்கள் அடங்கியிருக்கு. இதை வந்து திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 4, 5, 6ஆம் திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட பாடல்கள் அடங்கியிருக்கு. இவரோட பாடல்கள் எதை விளக்குது அப்படின்னா தொண்டு செய்யறது மூலமா நம்ம இறைவனை அடையலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. 7ஆம் திருமுறை பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது. இது வந்து திருப்பாட்டு அப்படின்னு சொல்லப்படுது.
எட்டாம் திருமுறை யார் எழுதினதுன்னா மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம், அதாவது தேனிலும் சிறந்த வாசகம் திருவாசகம்.
தே
அது கூடவே திருக்கோவையாரும் எழுதியிருக்காரு. ஒன்பதாம் திருமுறை வந்து நிறைய பேர் சேர்ந்து பாடினது. திருமாளிகை தேவர், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலியமுதனார், புருஷோத்தம நம்பி, சேதிராயர், சேந்தனார் ஆகிய 9 நபர்களால் பாடப்பட்ட பாடல்கள் வந்து ஒன்பதாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த திருமுறையில உள்ள நூல்கள் வந்து திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு போன்ற நூல்கள் ஆகும். 10ஆம் திருமுறைன்னு சொல்லக்கூடியது திருமூலர் அருளிய திருமந்திரம். இந்த நூல்ல பாத்தீங்கன்னா பக்தியோடு யோகாசன முறையையும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து திருமந்திர மாலை, தமிழ் 3000 என்னும் பல பெயர்களும் உண்டு. திருமந்திரம் வந்து 9 தந்திரங்களும் 232 அதிகாரங்களும் கொண்டது. திருமூலர் பாத்தீங்கன்னா திருவாடுதுறை அரச மரத்தடியில யோகம் பண்ணிட்டு இருந்தாரு. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் விழித்தெழுந்து ஒரு பாடல் வீதம் பாடினாரு. ஆண்டு ஒன்று வீதம் வச்சு 3000 வருஷத்துக்கு 3000 பாடல்கள் எழுதியிருக்காரு. இவரோட பாடல்ல ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப புகழ் பெற்ற பாடல்னு சொல்லலாம். 11ஆம் திருமுறையும் நிறைய அடியார்களால பாடப்பட்டது. திரு ஆலவாயுடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், சேராமன் பெருமான், நக்கீரர், கல்லாடர், கபிலர், பரணர், இளம்பெருமாள் அடிகள், அதிராவடிகள், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பி ஆகிய 11 பேரும் சேர்ந்து பாடின பாடல்கள் எல்லாம் 11ஆம் திருமுறையில அடங்கியிருக்கு. 11ஆம் திருமுறையில சொல்லக்கூடிய நூல்கள் வந்து பிரபந்தங்கள் என்று அழைக்கப்படுது. கடைசியா 12ஆம் திருமுறை வந்து 63 நாயன்மார்களின் வரலாற்றை வந்து சேக்கிழார் இயற்றியிருக்காரு. அதாவது திருத்தொண்ட புராணம் சொல்லப்படுது. இதை வந்து பெரிய புராணம்னு சொல்லலாம். அதாவது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை பத்தி கூறியிருக்காரு. சேக்கிழாரின் இயற்பெயர் வந்து அருள்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் பெற்றவர். அனபாய சோழன் வந்து சிந்தாமணி நூலின் மேல ரொம்ப ரொம்ப விருப்பம் கொண்டிருக்கிறத பார்த்து அந்த மன்னன் சைவ சமயத்திற்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் திருத்தொண்ட புராணம் பாடினார். அந்த திருத்தொண்ட புராணம் தான் நாளடைவில் பெரிய புராணமாக வழங்கப்பட்டது. சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாகவும், நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதியை வழி நூலாகவும் கொண்டு சேக்கிழார் பெரிய புராணம் பாடியுள்ளார். இந்த நூல்ல வந்து 3 சர்க்கங்களையும் 4286 பாடல்களையும் கொண்டுள்ளது. 12 திருமுறைகள்ல முதல் திருமுறை, அதாவது முதல் பாடலாக தோடுடைய செவியன் நம்ம திருஞான சம்பந்தர் பாடின பாடல். சேக்கிழார் எழுதிய 12வது திருமுறையில முதல் பாடல் வந்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படிங்கிற பாடலும் இடம்பெற்றுள்ளது. இதுல என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னா, தோடுடைய செவியங்கிற அந்த முதல் திருமுறையில் உள்ள பாடல் வந்து தோங்கிறத இத்து பிளஸ் ஓன் பிரிச்சோம்னா பிரணவ மந்திரத்தை குறிக்குது. அதாவது பிரணவ மந்திரத்தின் முதல் எழுத்தாகிய ஓவை குறிக்குது.
ஓ.
கடைசியா இருக்கக்கூடிய 12வது திருமுறையில உள்ள முதல் பாடல் உலகெல்லாம் அப்படிங்கிற அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய கடைசி எழுத்து இம் பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்தின் இரண்டாவது எழுத்து, அதாவது ஓம் என்ற மந்திரத்தையும் குறிப்பிடுகிறது. அதனால இந்த பாடல்கள் எல்லாம் வேதங்களின் விளக்கங்கள் என போற்றப்படுகிறது. 12 திருமுறைகள்ல முதல் 9 திருமுறைகள் வந்து இறைவனை வாழ்த்தி கூறுவதனால தோத்திரங்கள் என்று அழைக்கப்படுது. 10ஆம் திருமுறை வந்து வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இருக்கிறதுனால சாத்திரம் என்று அழைக்கப்படுது. 11ஆம் திருமுறை பாடல்கள் வந்து பிரபந்தம் என்று அழைக்கப்படுது. 12ஆம் திருமுறை பாடல்கள் வந்து 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை விளக்குவதால் இது வரலாறு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருமுறை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு. கண்டிப்பா இந்த பதிவை பார்த்து மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.